கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவரும் உலக ரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த கால வேளையில் உங்கள் எல்லாருக்கும் இருதயத்தின் ஆழத்திலிருந்து நல்வாழ்த்துக்கள். வேதத்திலிருந்து ஒரு ஆசீர்வதிக்கப்பட்ட தேவனுடைய வாக்குத்தத்தத்தை வாசித்து இந்த நாளுக்காக நாம் ஜெபிப்போம். ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் 40வது அதிகாரம் 29வது வசனம். சோர்ந்து போகிறவனுக்கு அவர் பலன் கொடுத்து சத்துவமில்லாதவனுக்கு சத்துவத்தை பெருக பண்ணுகிறார். எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளை, இந்த உலகத்துல கர்த்தருக்காக நாம் ஜீவிக்கிற பொழுது அநேக சவால்களை நாம் சந்திக்க நேரிடும். ஏனென்றால் இந்த உலகத்துல உண்மையாய் கர்த்தருக்காக வாழ வேண்டும் என்று தீர்மானித்து ஆண்டவருக்குள்ள வாழ்கிற ஒரு வாழ்க்கையே ஒரு சவால் நிறைந்த வாழ்க்கை. உலகத்தில் உள்ள அத்தனை பொல்லாத காரியங்களுக்கும், தவறான காரியங்களுக்கும், பாவமான காரியங்களுக்கும் ஒப்புரவாகி போகிற ஒரு வாழ்க்கைக்கு இந்த உலகத்துல சவால்கள் இருக்கவே இருக்காது. ஆனால் ஆண்டவருக்குள் உண்மையாய் வாழ விரும்புகிற யாவரும் துன்பப்படுவார்கள் என்று வேதம் சொல்கிறது. இந்த கால வேளையில கர்த்தருக்குள்ள நீங்கள் வாழ்கிறது நிமித்தம், ஆண்டவருக்காக நீங்கள் வாழ்கிறது நிமித்தம், ஆண்டவருக்குள் உங்கள் வாழ்க்கையை நடத்துகிறது நிமித்தம், கர்த்தருக்கு நீங்கள் சேவை செய்கிறது நிமித்தம், கர்த்தருடைய ஊழியத்தை நீங்கள் செய்கிறது நிமித்தம், ஆண்டவருக்காக ஜீவிக்கிறது நிமித்தம், உங்கள் வாழ்க்கையில சவாலின் மேல் சவாலா, போராட்டத்தின் மேல் போராட்டமா, தேவனுக்காக நீங்கள் ஜீவிக்கிறது நிமித்தம், கர்த்தருக்காக நீங்கள் ஓடுகிறது நிமித்தம் பல சூழ்நிலைகள் உங்கள் வாழ்க்கையை சூழ்ந்து கொண்டு, ஐயோ என் வாழ்க்கையில் ஏன் இப்பேற்பட்ட போராட்டங்கள், மேடு பள்ளங்கள், சவால்கள் என்று ஒருவேளை நீங்கள் யோசித்துக் கொண்டு சோர்ந்து போய் இருக்கிறீர்களா? யார் உங்களுக்கு இருக்கிறார்களோ இல்லையோ, யார் உங்களை பலப்படுத்துகிறார்களோ இல்லையோ, யார் உங்களை தேடி வந்து விசாரிக்கிறார்களோ இல்லையோ, ஆனால் உங்களை விசாரிக்கிறவர் ஒருவர் இருக்கிறார் என்பதை மறந்து விட வேண்டாம். அதைத்தான் ஏசாயா 40:29 சொல்லுகிறது. சோர்ந்து போகிறவனுக்கு பலன் கொடுத்து சத்துவம் இல்லாதவனுக்கு சத்துவத்தை பெருக பண்ணுகிறவர் அவர். ஆமென். அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளை, பிலிப்பியர் 4:13 சொல்லுகிறது. அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறார், ஒரு சவால் நிறைந்த ஊழியத்தை செய்து முடித்தவர், தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் உண்மையும் உத்தமமாக கர்த்தருக்காக ஓடி தன் வாழ்க்கையே கர்த்தருக்காக ஒப்பு கொடுத்து எந்த நிலைமையிலும் கர்த்தருக்காக தைரியமாக நின்றவர் அப்போஸ்தலனாகிய பவுல். அவரே சொல்லுகிறார், என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினால எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. ஆம், என் அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளே, பல நேரங்களில உன்னுடைய வாழ்க்கையில காணப்படுகிற போராட்டத்தை, உன் வாழ்க்கையில காணப்படுகிறதான மேடு பள்ளங்களை, உன்னுடைய வாழ்க்கையில காணப்படுகிற உபத்திரவங்களை அநேகரிடத்துல நீ சொல்லுவாயானால் உன்னை கேலி பரியாசம் பண்ணுவார்கள். ஆனால் ஆண்டவருடைய திரு சமூகத்துல அவரையே நம்பி வாழ்கிற உன்னுடைய வாழ்க்கையை அறிகிறவர் அவர், ஆராய்கிறவர் அவர், உன் சூழ்நிலைகளை அறிந்திருக்கிறவர், உடைந்து போன உன்னுடைய உள்ளத்தை பார்க்கிறவர் அவர். அவருடைய திருப்பாதத்துல உன்னுடைய கண்ணீரை கொட்டும் பொழுது, அவருடைய திருப்பாதத்துல உன்னுடைய வேண்டுதல்களை, உன் விண்ணப்பங்களை சமர்ப்பிக்கிற பொழுது, உன் சூழ்நிலைகளை பார்க்கிறவர், உடைந்து போன உன் இருதயத்தை பார்க்கிறவர், சோர்ந்து போன உன் நிலைமையை பார்க்கிறவர், அவர் உன்னை கைவிடவே மாட்டார். சோர்ந்து போகிறவனுக்கு பலன் கொடுத்து சத்துவம் இல்லாதவனுக்கு சத்துவத்தை பெருக பண்ணுகிறவர். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, இந்த கால வேளையில சோர்ந்து போயிருக்கிறாயா? ஐயோ, ஏன் இந்த பலவீனம் எனக்கு, ஏன் இந்த போராட்டம் எனக்கு, இப்பேற்பட்ட சவால்களை சந்திக்கிறேன், எனக்கு யார் உதவி செய்வார் என்று ஏங்கிக் கொண்டிருக்கிறீர்களா? கவலைப்பட வேண்டாம். ஆண்டவருடைய வாக்குதத்தம் இந்த கால வேளையில உன்னை தேடி வருகிறது. உனக்கு யார் இருக்கிறார்களோ இல்லையோ, உனக்கு யார் உதவி செய்கிறார்களோ இல்லையோ, யார் கடந்து வந்து உன்னை உற்சாகப்படுத்துகிறார்களோ இல்லையோ, உன் தேவைகளை சந்திக்கிறார்களோ இல்லையோ, ஆனால் கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, அவர் சோர்ந்து போகிறவனுக்கு பலன் கொடுத்து சத்துவம் இல்லாதவனுக்கு சத்துவத்தை பெருக பண்ணுகிறவரா. உன்னை கைவிடவே மாட்டார். யார் உன்னை கைவிட்டானோ உன்னை கைவிட மாட்டார். நீ விழுந்து போவாயானால் உன் வாழ்க்கையை பார்த்து இப்பேற்பட்ட சூழ்நிலைகள் இப்படியா இருந்தார்கள், அதனாலதான் விழுந்து போட்டாங்கன்னு உன்னை கேலி பரியாசம் பண்ணு இந்த உலகம். ஆனால் உன்னை எந்த நிலைமையிலும் கைவிடாத கரம் ஒன்று இருக்கிறது. அதுதான் ஆண்டவருடைய கரம். அந்த கல்வாரி சிலுவையில உனக்காக ஆணி கடவப்பட்ட கரம். அந்த கரம் உனக்கு இருக்கிறது என்பதை மறந்து விட வேண்டாம். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, கர்த்தர் இந்த வசனத்தின்படி உங்களை ஆசீர்வதித்து இந்த நாள் முழுவதும் நடத்துவாராக. தைரியமா இருங்கள், சந்தோஷமா இருங்கள், விசுவாசத்தோடு இருங்கள், திட நம்பிக்கையோடு இருங்கள். கர்த்தர் மேல் இருக்கிற உங்களுக்கு இருக்கிற நம்பிக்கையை, விசுவாசத்தை விட்டுவிட வேண்டாம். இயேசு சீக்கிரமாய் வரப்போகிறார். உங்களுடைய பாடுகளுக்கு, பிரச்சனைகளுக்கு, வேதனைகளுக்கு ஒரு தீர்வு உண்டு. உங்களை பலப்படுத்துவார், உங்களுக்கு அற்புதத்தை செய்வார், உங்களுக்கு அதிசயத்தை செய்வார். இந்த வசனத்தின்படி கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து இந்த நாள் முழுவதும் நடத்துவாராக. கண்களை மூடி ஜெபிப்போமா? பரலோகத்தில் இருக்கிற எங்கள் நல்ல பிதாவே, இந்த வசனங்களை கேட்டு இந்த சமயத்தில் ஆண்டவர் இந்த ஜெபத்தில் இணைந்து ஜெபித்துக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு கர்த்தருடைய பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன். இவர்களை ஆசீர்வதிங்க, இவர்களை பலப்படுத்துங்க. என் தகப்பனே, எந்த விஷயத்தில் இவர்கள் சோர்ந்து போயிருக்கிறார்களோ, எந்த விஷயத்தில் ஆண்டவரை இவர்கள் பின்வாங்கி போயிருக்கிறார்களோ, இப்பொழுது இவர்கள் சோர்வை அப்புறப்படுத்தும், இவர்கள் பலவீனங்களை அப்புறப்படுத்தும், இவர்கள் எல்லாம் பிரச்சனைகளை எடுத்து போட்டு கர்த்தருடைய திருப்பிரசனை இவர்கள் மேல் இறங்கி வருவதாக.
உம்முடைய ரத்த கோட்டைக்குள் உம்முடைய பிள்ளைகளை மூடி மறைத்துக் கொள்ளும். இவர்கள் தேவைகளெல்லாம் சந்தி, இவர்கள் துக்கங்களை சந்தோஷமாக மாற்றுங்க. உம்முடைய இரக்கத்தின் வல்லமை இவர்களை நிரப்புவதாக. சோர்ந்து போகிறவனுக்கு பலன் கொடுத்து சத்துவம் இல்லாதவனுக்கு சத்துவத்தை பெருக பண்ணுகிறவர் நீர். இந்த கால வேளையில இவர்களை பலப்படுத்த மாட்டேன். ஓ, இந்த கால வேளையில இவர்களை பலப்படுத்தும். உம்முடைய திருவல்லமை இவர்கள் மேல இறங்குவதாக. எந்த சூழ்நிலையில் இவர்கள் சோர்ந்து போயிருக்கிறார்களோ இப்பொழுதே இவர்களை பலப்படுத்தும். இவர்கள் சோர்வுகள் எல்லாம் அப்புறப்படுத்தும். இவர்கள் சோர்வையெல்லாம் அப்புறப்படுத்தும். இவர்களை ஆண்டவரை பலப்படுத்தி நடத்தும். கிருபையின் பிரசன்னத்தினால் நிலை நிறுத்தும். எந்த இடத்துல தகப்பன பின்வாங்கி போகிற நிலைமை இவர்களுக்கு வருகிறதோ அதே இடத்துல ஒரு பெரிய வெற்றியை நீர் தருவீராக, பெரிய ஜெயத்தை தருவீராக. உடைய திருப்பிரசனம் இவர்கள் மேல இறங்கி வரட்டும். இவர்கள் துக்கங்களெல்லாம் சந்தோஷமாக மாற்றும். உடைய கிருபையின் பிரசன்னத்தினால் இவர்களை நிரப்பி நடத்தும். தொட்டு உதவி செய்யும், தேவைகளை சந்தி. இந்த நாள் முழுவதும் இவர்களை நடத்தும். இவர்கள் வேதனைகள், வலிகள், உபத்திரவங்கள், கஷ்டங்கள் மாறிப்போகட்டும். கிருபையின் பிரசன்னத்தினால் நிரப்பி நடத்தும். தொட்டு உதவி செய்யும். மகிமை, கனம், துதி உமக்கே. இயேசுவின் நாமத்தில் கேட்கிறோம் எங்கள் ஜெபங்களும் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து இந்த நாள் முழுவதும் நடத்துவாராக. ஆமென்.